Zhagaram Voice நேயர்கள் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னா பத்திரிகையாளர் முகமது இஸ்மாயில் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட இந்த உலக நாட்டு நடப்புகள் அதை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க கேட்டுங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஆண்டோ,
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
கண்டிப்பாக சார். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வேர்ல்டு சை வேர்ல்டு முழுக்கவே நான் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அது இல்லாமல் தமிழ்நாட்டிலேயே நிறைய அரசியல் விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். முதல் விஷயமா என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு காலையிலேருந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் நடக்கக்கூடிய எலான் Musk விசஸ் Trump அந்த பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், ட்ரம்ப் வந்து தேர்தலில் வெற்றி பெறதுக்கு எலான் மஸ்கோட பங்கு ரொம்ப முக்கியமா இருந்திருக்கு. இப்ப ரீசெண்டா ட்ரம்ப் வந்து அவரோட மசோதாவை தாக்கல் செஞ்சிருக்காரு. அதுல வந்து மின்சார வாகனங்களுக்கான வரிச்சலுகை எல்லாமே ரத்து பண்ணியிருக்காரு. இது இது வந்து எலான் Musk ரொம்பவே கோவப்படுத்திருக்கு. இப்ப இந்த இந்த பிரச்சனையை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அது நாடே வேடிக்கை பார்க்குது, ஊரே வேடிக்கை பார்க்குதும்பாங்களே, அந்த மாதிரி தான் இரண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண வெகுஜன மக்களுக்கு, மண்ணினுடைய பூர்வ குடிகளுக்கு எதிரான சிந்தனை கொண்டவர்கள். எலான் மஸ்கும் சரி, அதே போல் ட்ரம்ப்பும் சரி, வெள்ளை இனவாதிகள் ரெண்டு பேருமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்றா வந்து, அதனால தான் வந்து Musk வந்து ட்ரம்ப்பை வந்து ஆதரிச்சதை நம்ம பார்க்க முடியுது. மஸ்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சலுகைகள்லாம் கொடுத்ததே வந்து பைடன் அரசு தான். பைடன் தான் வந்து நிறையா சலுகைகளை மஸ்குக்கு வந்து கொடுக்குறாரு. ஆனாலும் பைடனை விட்டு போட்டு இவர் ட்ரம்ப்பை வந்து ஏன் ஆதரிக்கிறார்னா, இவர்களுக்குள் வந்து அந்த வெள்ளை மேலாதிக்க தத்துவம் ரெண்டு பேருக்குமே ஒரு பொதுவான தத்துவமாக இருக்குது. அதே போல் நிறையா பிஸ்னஸ் நலன்கள் வந்து இருக்குது எலான் மஸ்குக்கு. அந்த அடிப்படையில் ட்ரம்ப்பை வந்து அவர் ஆதரித்து அவருக்கு நிறைய நன்கொடைகள்லாம் கொடுத்து அவர் வந்து அந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தார். அதே போல் அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் அவருக்கு வந்து பொறுப்புகள்லாம், அரசாங்க பொறுப்புகள்லாம் வந்து கொடுத்துருக்கிறாரு. டொனால்டு ட்ரம்ப் வந்து எலான் மஸ்க்கு கொடுத்துருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டொனால்டு ட்ரம்ப் உலகம் முழுக்க வந்து எல்லா நாடுகளுமே அந்த வரி விதிப்பை தீவிரப்படுத்திட்டு வராரு. இதை வந்து எல்லா நாடுகளுமே எதிர்த்து கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எலான் Musk மேலே கை வச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. நீ சொன்னது மாதிரி அவருடைய அந்த கரண்ட்டு மின்சார வாகன தயாரிப்பு அதை ரொம்ப தீவிரப்படுத்தி கொண்டு இருக்கிறாரு. இந்த சூழலில் வந்து அந்த அமெரிக்க அரசாங்கம் எலான் மஸ்குக்கு வந்து கடந்த பைடன் அரசாங்கம் நிறைய சலுகைகளை கொடுத்துருந்தாங்க. அந்த சலுகைகளை வந்து எதற்காக இவருக்கு வந்து கொடுக்கணும், ஏன் பைடன் வந்து இப்படிலாம் செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரி பொது வெளியிலேயே அவர் கருத்து சொல்றாரு. அதனை தொடர்ந்து ரெண்டு பேருக்கு இடையில மோதல் வெடிக்குது. இப்போ வந்து அந்த சலுகைகள் ரத்து செய்யக்கூடிய நடவடிக்கைகளில் ட்ரம்ப் வந்து இறங்கியிருக்கிறார். இதற்கிடையில வந்து இதற்கு எலான் Musk என்ன பதிலடி கொடுக்குறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தன்னுடைய அந்த ஸ்பேஸ் பிளான் திட்டங்களை எல்லாம் நான் வந்து நிறுத்த போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். எலான் மஸ்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து விண்வெளிக்கு வந்து இப்போ சேட்டலைட்ஸ் அனுப்புகிறோம், மனிதர்களை கொண்டு போகக்கூடிய அந்த வாகனங்களை அனுப்புகிறோம். குறிப்பாக வந்து ராக்கெட்களை சுமந்து செல்லக்கூடிய அந்த இதெல்லாம் நம்ம அனுப்புகிறோம்.
அதாவது வந்து செயற்கைக்கோள்கள் சுமந்து செல்லக்கூடிய ராக்கெட்டுகளை அனுப்புகிறோம். அந்த ராக்கெட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோள் நிலைநிறுத்தினதுக்கு அப்புறம் வந்து அது அழிஞ்சிடும்னு வைங்களேன். இப்போ எலான் Musk வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா அந்த ரிட்டர்ன் ஆகிற மாதிரி வாகனங்களை வந்து தயாரிக்கிறார்.
ரிட்டர்ன்.
அது வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சி. அது வந்து ஏன்னா அந்த ராக்கெட்டுகளுக்கு மிகப்பெரிய அளவு தொகை செலவாகுது. அப்படி இருக்கும்போது அவர் அதை ரிட்டர்ன் கொண்டு வராரு அப்படிங்கும்போது அது வந்து ஒரு பெரிய புரட்சியாக பார்க்கப்படுது.
ஆமாம், கண்டிப்பா ரிட்டர்ன்.
அதெல்லாம் வந்து எலான் Musk செஞ்சுட்டு வராரு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது மனிதர்களை அனுப்பக்கூடிய திட்டம், டிராகன் திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்படி எலான் Musk வந்து ரொம்ப ஒரு உச்சத்துல போய் கொண்டிருக்கும் போது இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில நடக்கிற இந்த சண்டை அப்படிங்கிறது முதல் கட்டமாக எலான் மஸ்கை பெரிய அளவில் பாதிச்சிருக்குது. அவருடைய பங்கு, நிறுவன பங்கு எல்லாம் சரியக்கூடியதை நம்ம பார்க்குறோம். நிச்சயமாக இது வந்து பூமராங் மாதிரி ட்ரம்ப்புக்கும் வந்து திரும்பும். ட்ரம்ப்புக்கும் வந்து அது பெரிய பாதிப்புகளை இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்படுத்தும். இந்த சூழல்ல வந்து ஒரு பெரிய பாலியல் குற்றச்சாட்டையே ட்ரம்ப் மீது எலான் Musk சுமத்தி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ஓகே ஓகே சார், நான் நான் நினைச்ச மாதிரி இன்னைக்கு காலையில எலான் Musk சொல்லியிருப்பாரு, ட்ரம்ப் வந்து ஒரு நம்பிக்கை ஒரு நன்றி உணர்வே இல்லாத ஒரு நபர் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கு. அது உண்மைதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஆட்சிக்கு முன்னாடி ஒரு மாதிரி எல்லாட்டையும் பேசிட்டு இருந்தாரு, மற்ற கண்ட்ரிகளுக்கு போறது, மற்ற நாட்டு தலைவரோட நம்பிக்கையை பெற ட்ரை பண்ணாரு. இப்ப ஆட்சிக்கு வந்த அப்புறம் அவர் மாத்தி பேசுறாருன்னு தான் சொல்லி ஆகணும். முக்கியமா எலான் மஸ்கோட உதவி ரொம்பவே இருந்திருக்கு. ஏன்னா அவரோட சமூக வலைத்தளங்கள் பக்கம்ல ட்ரம்ப்புக்கு ஆதரவா மிகப்பெரிய ஒரு கேம்பெயினே பண்ணாரு. அதே மாதிரி இப்ப நம்ம இந்தியா பாகிஸ்தான் போருக்கு நான் நிறுத்தினதே நான் தான் அப்படின்றாரு. அப்புறம் துபாய்க்கு போய் வேற பேசுறாரு. ட்ரம்போட இந்த மனமாற்றத்துக்கு என்ன காரணமா இருக்கும்?
ட்ரம்ப்புக்கு வந்து எழுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. இவரை வந்து அமெரிக்க மக்கள் பெரிய நாகரிகத்தின் தொட்டில், பெரிய அதாவது என்ன சொல்றது, அறிவியல் வளர்ச்சி உச்சத்தில் இருக்கக்கூடிய நாடுன்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி முதல்ல ட்ரம்ப்பை தேர்வு செஞ்சாங்கிறதே ஒரு பெரிய வினோதம் தான். ஏன்னா ஏற்கனவே இந்த பைடன் வந்து போட்டியில் இருந்தவர் ஏன் விலகினார்னா புத்தி பிறழ்ச்சி ஏற்பட்டுருச்சு. யாருக்கு? ஜோ ஜோ பைடனுக்கு.
ஜோ பைடன்
அதனால தான் வந்து என்னாச்சுன்னா அவர் எலெக்ஷன் நிறுத்தி போட்டு அதுக்கு பிறகு அவரை வாபஸ் வாங்கிட்டு கமலா இவங்களை வந்து நிறுத்த கமலா ஹாரிஸை வந்து நிறுத்தினாங்க. இப்போ அதே போல் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல பார்த்தா ட்ரம்ப்புக்குமே வந்து புத்தி பிறழ்வு வந்து அடிக்கடி ஏற்படுது. வயசு எழுபத்தி நான்கு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அவர் எந்த அடிப்படையில் அவரை வந்து தேர்வு செஞ்சாங்க அப்படிங்கிறதே ரொம்ப வினோதமாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து முன்னுக்கு பின் முரணா தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு. பொது இடங்கள்ல வந்து எப்படி பேசணும் அப்படிங்கிறத வந்து அவர் சுத்தமாக அவருக்கு தெரியல. ஒரு டீ கடையில் உட்கார்ந்து இருக்கிறவர் எப்படி பேசுறாரோ அப்படித்தான் அமெரிக்க அதிபர் பேசுறாரு. எல்லா நாடுகளோட பகை, ஒரு பக்கம் இந்தியாவோட பகை, இன்னொரு பக்கம் அவங்களுடைய நட்பு நாடுகள் எல்லா நாடுகளோடையும் பகை, ரஷ்யாவோட பகை.
ரஷ்யா கூட பக, சீனா
ரஷ்யா அவர் வந்தாருன்னா உக்ரைன் போரை நிறுத்திடுவான்னு சொல்லி சொன்னாரு, ஆனால் நிறுத்தப்படலை.
நிறுத்தம்.
காசா போரை நிறுத்துவோன்னாரு, இன்னும் நிறுத்தலை.
ம்
இப்படி போயிட்டு இருக்கு. இப்போ வந்து எலான் Musk சொன்ன அந்த குற்றச்சாட்டு ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, டொனால்டு ட்ரம்ப்புக்கும் ஒரு அமெரிக்காவை சேர்ந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்று சொல்லக்கூடிய ஒரு பாலியல் குற்றவாளி, அவருக்கும் இடையில ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சீரியஸான குற்றச்சாட்டை எலான் Musk சொல்லியிருக்கிறார். இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன்ங்கிற அந்த பாலியல் குற்றவாளி சாதாரண நபர் கிடையாது. அவர் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு சிறுமிகளை கடத்தி அவர்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி இருக்கிறார். அவர்களை வந்து மிகப்பெரிய தொழிலதிபர்களுக்கு அவர் இந்த சிறுமிகளை விருந்தாக்கி இருக்கிறார். அவர் வந்து கைது செய்யப்பட்டு அவர் மீது குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு அவர் சிறையில் அடைக்கப்படுறாரு. இந்த சூழலில் அவர் திடீர்னு மர்மமான முறையில் சிறைச்சாலையில் உயிரிழக்கிறார். அந்த நபருக்கும் டொனால்டு ட்ரம்புக்கும் இடையில தொடர்பு இருக்கு. இந்த நபருடைய அந்த மரணத்துல வந்து நிறைய சந்தேகம் இருக்கு. அவர் ஜெயிலில் வந்து எப்படி மரணம் அடைஞ்சார் அப்படிங்கிறதுல நிறைய சந்தேகம் இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எலான் Musk எழுப்பியிருக்கிறார். அவர் எலான் Musk மறைமுகமாக என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, டொனால்டு ட்ரம்ப்பும் அதுல குற்றத்துல ஒரு பங்கு இருக்கு.
பங்கு இருக்கு
நான் முப்பத்தாறு சிறுமிகளை அவர் யார் யாருக்கெல்லாம் சப்ளை செஞ்சாரு அப்படிங்கிற கொஸ்டின் வரும்போது அதுல ட்ரம்ப்பும் ஒரு ஆளா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகத்தை எலான் Musk எழுப்பியிருக்கிறார். இதுல வந்து ட்ரம்ப் வந்து இந்த விஷயத்துல எப்படிப்பட்ட நபர் நம்ம பார்க்கும்போது டொனால்டு ட்ரம்ப் அதை ஒத்துக்கிறார். என்ன சொல்றாருன்னா, அந்த குற்றவாளியும் எனக்கும் வந்து பதினஞ்சு வருஷம் நட்பு இருக்கு அப்படிங்கிறார். பதினஞ்சு வருஷம் நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா இருந்தோம் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் இதற்கு முன்பு சொல்லியிருக்கிறார். அப்ப சொல்லியிருக்கும் போது இப்ப அவர் வந்து அந்த வழக்குல சிக்கி அவர் குற்றவாளி நிரூபிக்கப்படும் போது டொனால்டு ட்ரம்ப்புக்கு இதுல என்ன பங்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா டொனால்டு ட்ரம்ப் மீது ஒரு அமெரிக்க ஒரு மாடல் அழகி ஒரு புகாரை சொல்றாங்க. எந்த அளவுக்கு அந்த புகாரை நான் வந்து இதுல பதிவு செய்யலாமா அப்படின்னு கூட தெரியல. அவ்வளவு மோசமான ஒரு புகாரை டொனால்டு ட்ரம்ப்பின் மீது அந்த நடிகை வந்து குற்றம் சுமத்தி இருந்தாங்க. அந்த புகார் அதை கூட நான் சொல்றேன், நீ வேணும்னா வச்சுக்க, இல்லைன்னா வந்து எடுத்துக்கோங்க. அந்த நடிகை என்ன சொல்றாங்க அப்படின்னா, டொனால்டு ட்ரம்ப் வந்து ஒரு மேஜையின் மீது எங்களை வந்து அழகிகளை நடக்க வச்சாரு. ஒரு மேஜையின் மீது, உயர்வான ஒரு மேஜையின் மீது அழகிகளை நடக்க வச்சு அவர் வந்து கீழே இருந்து அதை வந்து பார்த்து ரசிச்சாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அந்த மாடல் அழகிகள் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? அப்படி ஒரு நபர் டொனால்டு ட்ரம்ப், அவர் வந்து சாதாரண நபர் கிடையாது. இப்போ வந்து என்னன்னா, இந்த பாலியல் வழக்கிலும் சிறுமிகள் தொடர்பான பாலியல் வழக்கிலும் டொனால்டு ட்ரம்ப்புக்கு தொடர்பு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சந்தேகத்தை எலான் Musk எழுப்பியிருக்கிறார். சாதாரணமாக யாராவது எழுப்பியிருந்தாங்கன்னா அது பேசும் பொருளாகவே ஆயிருக்காது. இப்போ எலான் மஸ்கே சொல்லும்போது அமெரிக்காவினுடைய அதிபர் அவ்வளவு பெரிய உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய நபரினுடைய யோக்கியது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
சார். அதே மாதிரி அவருக்கு அதுக்கு சான்ஸ் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது சார். ஏன்னா பதினைந்து பதினைந்து வருட நண்பர் வந்து அவர் முப்பத்தாறு பெண்களை சப்ளை பண்ணியிருக்காருன்னா அது ட்ரம்புக்கும் சில பெண்கள் போயிருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பெண்கள் விஷயத்துல ட்ரம்பின் மீது பல குற்றச்சாட்டுகள், ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதுல ஒரு விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதனால ட்ரம்ப் வந்து அப்படிப்பட்ட நபரை தான் அமெரிக்கர்கள் தேர்ந்தெடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப ஒரு பெண் கமலா ஹாரிஸ்ங்கிற ஒரு பெண் வந்து நிக்கிறாங்க, அவங்கள தேர்வு செய்யாம அவங்க மேல எந்த அலிகேஷன்ஸுமே இல்லை.
அவங்கள தேர்வு செய்யாமல் ட்ரம்ப்பை போய் தேர்வு செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா அது அமெரிக்க மக்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
Okay sir, first time Trump வரும்போது, இதுக்கு முன்னாடி ஆட்சிக்கு வரும்போது அமெரிக்கா அவ்வளோதான், ரிப் யூஎஸ்ஏ அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. அமெரிக்கா அவ்வளோதான் முடிஞ்சிச்சுன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜோ பைடன் வர்றாரு. ஜோ பைடன் வந்தப்ப இதுக்கு ட்ரம்ப்பே பரவாயில்லப்பா, அவர் ஏதாவது அவர் ட்ரம்ப் போல்டா முடிவெடுத்து ஒரு ஆக்ஷன் எடுப்பார் அப்படின்ற மாதிரி சொல்ல, அமெரிக்க மக்கள் ஏன் அப்படி மாறி மாறி ஆசிலேட் ஆகிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? அதுக்கு முன்னாடி ஒபாமா இருந்தப்ப நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஏன் இந்த ஒரு டவுன்ஃபால் ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன்?
அமெரிக்கா வந்து எப்படின்னா அது ஒரு ஏகாதிபத்திய வல்லாதிக்க நாடு தான். அமெரிக்காவில் வந்து இப்போ இருப்பவர்கள் ரெண்டு பிரிவாக மூணு பிரிவாக நம்ம பிரித்தோம்னா பூர்வக்குடிகள், பூர்வக்குடிகள்னு சொல்லக்கூடியவங்க வந்து இப்போ மைனாரிட்டி தான், அவங்க பெருசாக இல்லை. அதற்கு பிறகு வெளிநா வெளிநாட்டு வம்சாவளியை சேர்ந்தவர்கள், நம்ம இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான்லேருந்து போனவர்கள், இவங்க ஒரு டீமு.
இந்தியா இருந்து
இப்போ இவங்கெல்லாம் வந்து அரசியல் ரீதியாக ஒரு ஒரு குரூப்பாக இருக்கிறாங்க, சரிங்களா? மீதி உள்ளவர்கள் யார் அப்படிங்கும்போது ஐரோப்பியர்கள். இந்த ஐரோப்பியர்கள்லாம் யார் அப்படின்னு சொல்லும்போது ஐரோப்பாவில் இருந்து சென்று அமெரிக்காவை வந்து படையெடுத்து அமெரிக்காவை கைப்பற்றி அங்கிருந்து பூர்வக்குடி மக்களை வந்து அழிச்சு ஒழிச்சு வெறும் அறுநூறு வருடங்களுக்கு முன்பு உருவான நாடு அமெரிக்கா. ஐரோப்பாவை சேர்ந்த பெரிய பணக்காரர்கள்லாம் ஆப்பிரிக்க கருப்பினத்தை சேர்ந்தவர்களை அடிமைகளாக கப்பலில் ஏற்றி கொண்டு அங்கே போய் இறக்கி அவங்கள வந்து பண்ணை அடிமைகளாக வச்சு, ஏற்கனவே அங்கு வந்து இருப்பாங்கல்ல பூர்வக்குடி மக்கள் இருப்பாங்கல்ல, அந்த பூர்வக்குடி மக்களை மிக கொடூரமான முறையில் கொன்று நிலங்களை கைப்பற்றியவர்கள் தான் இந்த ஐரோப்பிய வெள்ளையர்கள். இவர்களால் உருவாக்கப்பட்ட நாடு தான் அமெரிக்கா. ஆனால் நாம் என்ன நினச்சிருக்கிறோம்னா அமெரிக்கா தான், அமெரிக்காவுக்கு போனால் அது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு பெருமையாகவும் அங்கே வேலை செஞ்சால் ஒரு பெரிய பெருமையாகவும் நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அமெரிக்காவின் வரலாறு இதுதான். இந்த ட்ரம்ப்பு இந்த ட்ரம்ப் என்பவர் ஒரு வெள்ளை மேலாதிக்க சிந்தனை கொண்டவர். இவருடைய பாலிசி என்ன அப்படின்னு சொன்னால், எந்த வெளிநாட்டுக்காரனும் இங்கே வரக்கூடாது, இங்கே வந்து இருக்கிறவனுக்குலாம் இங்கிருந்து எவன் தொழில் போனாலும் நான் அவங்களுக்கு டேக்ஸ் போடுவேன், அமெரிக்காவினுடைய எல்லையில் மெக்சிகோ எல்லையில் வந்து நான் வந்து சோ தடுப்பு சோறு கட்டுறேன் இப்பெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார். யார்? Donald Trump. இந்த ட்ர ட்ரம்ப்பை வந்து அந்த மக்கள் ஆதரிக்கிறாங்கன்னா அப்போ அந்த மக்கள் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கணும். ட்ரம்ப்பை ஆதரிக்கக்கூடிய மக்கள் மட்டும் நான் சொல்கிறேன். இந்த எல்லையில வந்து பார்டர் சுவர் கட்டுறாங்களே, அந்த சுவர் ஏன் கட்டுறான் அப்படின்னு சொல்லி சொன்னா, இவங்க விரட்டி அடிச்சு இப்போ ஓடின மக்கள்லாம் மெக்சிகோல தான் இருக்கிறாங்க. அமெரிக்காவுடைய பூர்வக்குடி மக்கள்ல யாருன்னா அமெரிக்காவுக்கு சொந்தமானவங்க யாருன்னா மெக்சிகோல இருக்கக்கூடிய மக்கள் தான். இவங்க எல்லாத்தையும் அங்கே விரட்டி அடிச்சு கடைசியில் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அங்கே வந்து அங்கே செவுரு கட்ட போகிறோம், அந்த மக்களே உள்ளே வர முடியாத அளவுக்கு செவுரு கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றான். அமெரிக்காவை பற்றி நம்ம முழுசா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், அந்த வேர்கள்ங்கிற புத்தகம் அலெக்ஸ் ஹேலிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. அந்த புத்தகத்தை படித்தோம்னா இந்த ரூட்ஸு, இந்த இவங்க அமெரிக்கர்கள் யார் அப்படிங்கிறத, இவங்க இந்த அரசியல் ஏன் இப்படி, அமெரிக்காவின் அரசியல் ஏன் இப்படி இருக்குங்கிறத அந்த புத்தகத்தை படித்தா நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம்.
ரூட்ஸ். ஓகே சார், இப்போ ட்ரம்ப் மேலேயே இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் வருது. ஏன்னா அவர் இந்தியாவுக்கு ரொம்ப இணக்கமா ஃப்ரெண்டா இருந்தாரு. இப்போ திடீர்னு பார்த்தோம்னா ஒரு ஐபோன் தயாரிக்கிறத இந்தியாவில் இருக்கிறத கூட அவரால் ஏற்றுக்க முடியல. இப்போ ஆப்பிள் சிஇஓ டிம் குக் வந்து என்ன பண்றாருன்னா அவரோட ப்ரொடக்ஷனை வந்து சைனால இருந்து இந்தியாவுக்கு மாத்துறாரு. இந்தியாவில் நல்லா ப்ரொடக்ஷன் பண்றாங்க, சேல்ஸ் ஜாஸ்தியா இருக்கு, அவங்க இந்தியா தயாரிக்கக்கூடிய ஐபோன் வந்து குவாலிட்டியா இருக்கு, நல்லா சேல் ஆகுதுன்னு சொல்லி அவங்க இந்தியாவுக்கு வராங்க. பட் இதை வந்து ட்ரம்ப்னால ஏத்துக்க முடியல. நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நீங்க அமெரிக்கால வந்து தானே நீங்க ப்ரொடக்ஷன் பண்ணணும், நமக்கு லாஸ் ஆகுது இல்லை, நான் டேக்ஸ் போடுறேன், இதுக்கு வரி போடுறேன். இப்போ இந்தியாவுக்கு எதிராகவும் அவர் இருக்காருன்னு எடுத்துக்கலாமா?
ட்ரம்ப் எப்பவுமே இந்தியாவுக்கு எதிரானவர் தான். மோடி தான் வந்து மோடிக்கு தான் அவர் நண்பர், இந்தியாவுக்கு நண்பர் கிடையாது. மோடி தான் போய் ஒரு அரசியல் புரிதல் இல்லாமல் கடந்த தேர்தலில் போய் ட்ரம்ப்புக்கு போய் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தார். அதற்கு பிறகு இங்கே வந்து நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் வச்சு ப்ரோக்ராம் பண்ணார். வரக்கூடிய வழிகளில் உள்ள சேரிகளை பூரா வெள்ளை துணி போட்டு மூடினார். எனவே வந்து மோடி அப்படி செய்யறான்னு சொல்லி வட இந்தியாவை சேர்ந்தவர்கள்லாம் வந்து ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி பூஜையெல்லாம் வந்து பண்ணாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்குறோம் எலெக்ஷன் டயத்தில். அப்போ வந்து என்னன்னா, ட்ரம்ப் வந்து ஒரு நாளும் வந்து இந்தியாவுக்கோ அல்லது நம்ம இந்தியா மாதிரியான மூன்றாம் உலக நாடுகளுக்கோ அவர் நண்பரே கிடையாது. அவர் வந்து வெள்ளை ஆதிக்கவாதி, வெள்ளையர்கள் வந்து ஆதிக்கத்தில் இருக்கணும், வெள்ளையர்களுடைய கை எப்பவுமே ஓங்கி இருக்கணும், அவர்கள் எப்பவுமே பணக்காரர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கொள்கையில வந்து பயணிப்பவர் தான் டொனால்டு ட்ரம்ப். நம்ம இந்தியாவில் உள்ளவர்கள் தான் தெரியாம போய் மோடி ஆதரிக்கிறாருன்னு சொல்லி போட்டு இன்னைக்கு மோடி கூட சேர்ந்து அவங்களும் ஆதரிச்சாங்க. அதனுடைய விளைவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். அப்போ எவ்வளவு பேர் மோடி போய் அவங்க வாக்கு கேட்கும்போது, ட்ரம்ப்புக்கு வாக்கு கேட்கும்போது அப்போ எத்தனை இந்தியர்கள் ட்ரம்ப்புக்கு வாக்களிச்சிருப்பாங்க? இப்போ இந்த எலெக்ஷன்ல கூட ட்ரம்ப்புக்கு தானே அவங்க வாக்களிச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த தடவை மோடி போகலைன்னாலும் கூட ஏதாவது ட்ரம்ப் தான் நமக்கு சாதகமான ஒரு போலன்னு நினைச்சிட்டு இந்தியர்கள் கூட யாருக்கு வாக்களிச்சிருப்பாங்க? ட்ரம்ப்புக்கு தான் வாக்களிச்சிருப்பாங்க. ரொம்ப போராட்டி தான் ட்ரம்ப் ஜெயிச்சிருக்கிறாரு. அப்ப நம்ம இந்தியாவில் உள்ளவர்களும் குறிப்பாக இந்த பிஜேபி சேர்ந்தவர்கள், அந்த சேர்ந்த தலைவர்கள், அவங்களுக்கு அவங்கள தான் நம்ம கேள்வி கேட்கணும். எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து ட்ரம்ப்பை போய் ஆதரிச்சிங்க? இன்னைக்கு அவர் எடுக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகளும் நமக்கு எதிராகத்தான் இருக்கு. நீங்கள் சொல்வது மாதிரி அமெரிக்காவில் பயன்படுத்தக்கூடிய மொபைல் ஐபோன்களில் வந்து கிட்டத்தட்ட எழுபது பர்சன்டேஜ் ஃபோன் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஃபோனு. அப்படி இருக்கும்போது ஒரு பக்கம் நம்ம சுரண்டப்படுறோம். இதே ஃபோனை வந்து சைனாலேருந்து அவன் ஏன் நீங்கள் சொல்கிற மாதிரி சைனாலேருந்து ஏன் இந்தியாவுக்கு வரான்? ஏன்னா அங்கே வந்து காஸ்ட், ப்ரொடக்ஷன் காஸ்ட் அதிகம், இங்கே கம்மி. இங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தனை நீங்கள் வேலைக்கு எடுத்து அவனை எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் நீங்கள் வேலை வாங்க முடியும். இதே இப்போ நீங்கள் சைனாலேயும் மற்ற ஊர்லேயும் நீங்கள் பண்ண முடியாது. ஆயிரத்தெட்டு ரூல்ஸ் போடுவான். நீங்கள் வந்து இங்கே உள்ள வளங்களை பயன் மனித வளத்தை பயன்படுத்துறீங்க, இங்கே உள்ள எல்லா வளத்தையும் பயன்படுத்துறீங்க. எல்லாம் பயன்படுத்தி அதை லாபம் சம்பாதிக்கிறத விட அவர் என்ன செய்யறாரு ட்ரம்ப்பு, அது கூட அவரால் பொறுத்துக்க முடியல. அந்த நிறுவனங்கள் அவன் நிறுவனத்துடைய லாபத்தை பார்க்குறான். ட்ரம்ப் வந்து என்ன செய்யறாரு, அவரு அரசாங்கத்துக்கு வரி அதிகமாக வரணும் அப்படிங்கிறத அவர் பார்க்குறாரு.
சரி, இன்னைக்கு பார்த்தோம்னா இஸ்ரேல் விசஸ் பாலஸ்தீன் தான் ரொம்ப பயங்கரமா போயிட்டு இருக்கிற சண்டை. ஆஹ் ரொம்ப நாளாவே போயிட்டு இருக்கு. அங்க அந்த பாலஸ்தீன் காசா மக்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இப்போ ஆக்சுவலா அவங்களுக்குள்ள என்னதான் பிரச்சனை, எப்பதான் இந்த பிரச்சனை தீரும்?
அந்த பிரச்சனை ஆரம்பிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஏ அக்டோபர் இருபத்தி ஏழு அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ கிட்டத்தட்ட அறநூறு நாட்களை கடந்து இது போய் கொண்டிருக்கு. காசாவில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்தாயிரம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்கள் காயமடைஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினைந்தாயிரம் மக்கள் காணாமல் போயிருக்கிறாங்க. அதாவது அவங்கெல்லாம் இறந்துட்டாங்க. அவங்க இறந்துட்டாங்க, அவங்க உடல்கள் கூட எடுக்க முடியல. இவன் என்ன பண்ணுறான், மா பெரிய பெரிய ராட்சத குண்டுகளை வந்து கட்டடத்தில் போடுறான். அந்த கட்டடம் இடிஞ்சு நொறுங்கி விழுகும்போது அந்த உள்ளே சிக்கியிருப்பவர்கள் வந்து அப்படி இறந்துடுறாங்க. அவங்களை எடுப்பதற்கு வந்து எடுப்பதற்கான உபகரணங்கள் கிடையாது. காசாவில் எந்த நம்ம ஊரில் உள்ள மாதிரி புல்டோசரோ ஜே இந்த மாதிரி ஜேசிபி எந்த வாகனங்களும் அங்கே இல்லை, அங்கே அலோவ் பண்ணுறதும் இல்லை. அப்போ கட்டணம் இடிஞ்ச கட்டடங்கள் இடிஞ்ச மாதிரியே இருக்குது. அதற்குள்ள மனித உடல்கள் சிக்கியிருக்கு. கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் மனித உடல்கள் அதுக்குள்ளே சிக்கியிருக்கு. இப்போ வெளியில் எடுக்கப்பட்டது தான் ஐம்பத்தஞ்சாயிரம் பேர், சரிங்களா? உள்ள கிடக்கிறது வந்து இன்னும் பதினஞ்சாயிரம் பேர். இன்னும் சில இங்கிலாந்தை சேர்ந்த நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் என்ன சொல்றாங்கன்னா, உயிரிழப்பு ஒரு லட்சத்தை தாண்டி இருக்கும் அப்படிங்கிறாங்க. காசா மொத்த மக்கள் தொகை இருபது இருபது லட்சம் பேர் தான். இருபது லட்சம் பேர்த்துல வந்து ஒரு லட்சம் பேர் கிட்ட கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்னா அப்போ எவ்வளவு தூரம் இரண்டாம் உலக போரோட அவ்வளவு பெரிய இனப்படுகொலை நடக்கலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லா இவரு யார் சொல்றா, அம்ம ஐரோப்பியாவுடைய ஐரோப்பிய யூனியனுடைய ஒரு தூதர் அவர் சொல்றாரு, ரெண்டாம் உலக போர்ல கூட ஜெர்மனியில கூட இவ்வளவு சேதங்கள் ஏற்படலை, அந்த அவ்வளவு சேதங்கள் காசாவில் ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாரு. இதற்கெல்லாம் யாரு முக்கியமான காரணம்னா அமெரிக்கா தான் காரணம். ஏற்கனவே ஜோ பைடன் காரணமாக இருந்தார். இப்போ ட்ரம்ப் வந்திருந்தா அவர் வந்து நிறுத்திடுவார் இந்த போரை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த சூழல்ல பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பும் வந்து அதை வந்து ஆதரித்து தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இவங்க அமெரிக்கா கொடுக்கக்கூடிய ஆயுதங்களை வச்சு தான் இஸ்ரேல் அப்படிங்கிறவங்க வந்து இந்த காசா மக்களை ஒடுக்கிட்டு வராங்க. கிட்டத்தட்ட அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ராட்சச குண்டுகளுடைய எண்ணிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கிலோ, ரெண்டாயிரம் கிலோ, மூவாயிரம் கிலோ மதிப்பிலான வெடிகுண்டுகளை கொடுக்குறாங்க. சாதாரணமாக சின்னதாக ஒரு ஒரு ப பத்து கிராம் உள்ள வெடிமருந்து இருந்தாவே இந்த ரூமே காலி ஆயிரும். அப்போ அவ்வளவு பெரிய வெடிமருந்துகளை அங்கே போடும்போது என்ன ஆகும்னா மிகப்பெரிய இதாகுது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு பத்து இருபது அடிக்கு கிணறு தோண்டின மாதிரி ஆயிடுது அந்த இடமே. அவ்வளவு கொடூரங்களை அங்கே அரங்கேற்றி கொண்டு வராங்க. உயிரிழந்த ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் உயிரிழந்திருக்கிறாங்கன்னா குறைஞ்சபட்சம் இருபதாயிரம் பேர் குழந்தைகள். இருபதாயிரம் குழந்தைகளை நம்ம கண்ணு முன்னாடி கடந்த ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமா இஸ்ரேல் கொன்று குவிச்சிட்டு வரான். அதை நாம் அந்த உலகமே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கு. அமெரிக்கா பெரிய வல்லாதி நாகரிகத்தின் உச்சியில் இருக்கக்கூடிய நாடு நம்ம சொல்லக்கூடிய அமெரிக்கா முழு உதவியோ முழு உதவி செஞ்சு அந்த உதவியோடு தான் இது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இந்த உலகமே தொடர்ந்து அதை வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கு.
ஸோ ஓகே சார், நாங்கள் இப்போ ரீசெண்டாக பார்த்த வீடியோ வந்து ரொம்ப கவலையாக இருந்தது. சாப்பாட்டுக்காக மக்கள் கையேந்துறாங்க, அந்த பாக்ஸ்லாம் போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ அந்த மக்களோட நிலைமை என்ன நிலைமையில இருக்காங்க அவங்க ஆக்சுவலி?
காசா வந்து பார்த்தீங்கன்னா கடந்த அறுபது வருஷமாவே அது வந்து முற்றுகையிடப்பட்ட பகுதி. அது காசாங்கிறது ரொம்ப சின்ன பகுதி. நம்ம வந்து சென்னையில் சென்னையினுடைய பரப்பளவில் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் இருக்கும். ரொம்ப சின்ன பகுதி.
அந்த பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து வெளியேறவே முடியாது. இப்போ உக்ரைன் போருக்கும் காசா போருக்கும் என்ன வித்தியாசம்னா, உக்ரைனில் சண்டை வெடிச்சவனா கிட்டத்தட்ட எண்பது லட்சம் மக்கள் அங்கிருந்து வெளியேறிட்டாங்க.
வெளியேறி வேற நாட்டுக்கு.
ஆனால் காசாவில் வெளியேறவே முடியாது. ஏன் வெளியேற முடியாதுன்னா, ஒரு பக்கம் கடல், அந்த கடல் யார் கண்ட்ரோல் இருக்கு? இஸ்ரேலோட கண்ட்ரோல் இருக்கு. இன்னொரு பக்கம் இஸ்ரேல், இஸ்ரேலுடைய எல்லை, சரிங்களா? இன்னொரு பக்கம் எகிப்து இருக்கு. அப்போ என்னன்னா எல்லாமே அண்டை நாடுகள், எல்லாமே இந்த பார்டர் வந்து இஸ்ரேலுடைய கண்ட்ரோல் இருக்கு. எல்லா பார்டருமே வான்வெளியும் இஸ்ரேலுடைய கண்ட்ரோல் இருக்கு. அப்போ யார் உள்ள போறதுனாலும், காசாவுக்குள்ள யார் போறதுனாலும் இஸ்ரேலுடைய பர்மிஷன் இல்லாமல் உள்ள போக முடியாது. அப்போ அந்த மக்கள் வெளியும் போக முடியாது. அப்போ கிட்டத்தட்ட அறுநூறு நாட்களாக அந்த மக்கள் வெளியிலே போக முடியல. அது வந்து ஒரு பாலைவனம். அங்கே வந்து குடிப்பதற்கு தண்ணி வந்து கிடையாது. அவங்க உப்பு, இந்த கடல் தண்ணியை தான் வந்து என்ன செய்வாங்கன்னா டீசாலினைசேஷன் பண்ணி அவங்க வந்து அந்த பிளான்ட்ஸ், ஒரு நாலஞ்சு பிளான்ட் பெரிய தொழிற்சாலைகள் வச்சுருக்காங்க, சுத்திகரிப்பு தொழிற்சாலைகள். அதில் வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த தண்ணியை வந்து வடிகட்டி அவங்க வந்து பயன்படுத்திட்டு வருவாங்க. இப்போ என்னன்னா இந்த அறநூறு நாட்களாகவே போர் ஆரம்பிச்ச உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தொழிற்சாலைகள் எல்லாத்தையும் குண்டு வீசி அழிச்சிட்டான். தண்ணியே வந்து கிடையாது அங்கே. தண்ணிக்கு வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த பனிக்காலங்களில் வந்து செடிகள் எல்லாம் வடிஞ்சிருக்கும்ல தண்ணி, செடிகளை வடிஞ்சிருக்கும். அதே போல் அந்த பாலைவனத்தில் வந்து பாறைகளில் வந்து தண்ணி தேங்கி இருக்குங்கிறாங்க இரவு நேரங்களில். அந்த தண்ணியை குடிச்சிட்டு அதே போல் ஐநா மன்றம் கொடுக்கக்கூடிய எப்பயாவது நிவாரணம், இப்போ நிவாரணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறான். ஸ்டார்ட் பண்ணும்போது இப்போ கொடுக்குறாங்களே தண்ணி, இந்த தண்ணியை வச்சு என்ன செய்வாங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்தி கொண்டே வருவாங்க. கழிவறை கிடையாது, குடிக்கிறதுக்கே தண்ணி கிடையாதுன்னா கழிவறைக்கு அவங்க எங்கே போவாங்க? குளிப்பதற்கு என்ன செய்வாங்க? எதுவுமே இல்லை. எல்லா வீடுகளும் கிட்டத்தட்ட எண்பது சதவீத வீடுகள் வந்து இடிக்கப்பட்டிருக்கு. எல்லாருமே கேம்பில் தான், டென்ட்லாம் தங்கியிருக்கிறாங்க. அப்படி டென்ட்டில் தங்கும்போது அவங்களுக்கு வந்து வெயில் அடித்தாலும் அந்த வெயிலை தாங்கிக் கொள்ள முடியாது. மழை பெஞ்சாலும் ஃபுல்லாக டென்ட்டுக்குள்ளே தண்ணி வந்துடும். குழந்தைகளை குழந்தைகளை வச்சு அவங்க எப்படி வந்து மேனேஜ் பண்ணுவாங்க? கர்ப்பிணிகள்லாம் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கர்ப்பிணிகள் இருந்தாங்க. அவர்கள் பலருக்கும் வந்து எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டுமே கிடையாது. சாப்பாடு, அதாவது இவன் அடிக்கிறதே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேக்கரிஸ் தான். அங்கே வந்து ரொட்டி தயாரிக்கக்கூடிய பேக்கரிஸ் இருக்குது. அதை மாவு அவங்களுக்கு கிடைச்சுன்னா அதை வச்சு பேக்கரியில் ரொட்டி தயாரித்து அவங்க விற்பாங்க. அந்த பேக்கரியை குடி வச்சு அடிக்கிறது, தண்ணீர் டேங்குகளை குடி வச்சு அடிக்கிறது. இது எப்படின்னா இது வந்து ஒரு ரெண்டு படைகளுக்கு இடையிலான போர் கிடையாது. ஒன்றுமே இல்லாத மக்கள், ஆயுதமே இல்லாத நிராயுதமான மக்கள் மீது என்ன செய்யறான், இவனுடைய மொத்த ஃபோர்ஸை கொண்டு போய் இறக்குறான். கிட்டத்தட்ட ஆறு லட்சம் இஸ்ரேல் வீரர்களை கொண்டு போய் இறக்கியிருக்கிறான். அங்கே இவன் சொல்லக்கூடிய ஹமாஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க எண்ணிக்கையில் மொத்தமே முப்பதாயிரம் பேர் தான். அந்த முப்பதாயிரம் பேர் இவன் கொண்டானான்னா அதுக்கு விடை இல்லை, கொல்லவே இல்லை. முப்பதாயிரம் பேரை இவனால் அழிக்க முடியல, ரெண்டு வருஷம் ஆச்சு. அவங்க தொடர்ந்து எதிர்த்து அந்த அமைப்பு சண்டை தான் போடுறாங்க. இவன் என்ன செய்யறான், ஹமாஸை நாங்கள் அடிக்கிறோம் அடிக்கிறோம்னு சொல்லி பொதுமக்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் அறநூறு நாட்களாக தொடர்ந்து கொன்று குவிச்சிட்டு வரான். இதுதான் அங்கே வந்து நடந்துட்டு இருக்கு.
ஓகே சார், இப்போ இறுதியாக இஸ்ரேலோட கோரிக்கை என்னவா தான் இருக்கு? இஸ்ரேலோட கோரிக்கைனா பாலஸ்தீனோட கோரிக்கை என்னவா இருக்கு?
அதாவது பாலஸ்தீனம் தான் இன்னைக்கு இஸ்ரேல். பாலஸ்தீனத்தை கேப்சர் பண்ணி முக்கால்வாசி பகுதியை கேப்சர் பண்ணி அதை இஸ்ரேல்னு மாற்றி வச்சிருக்கிறான். அவனுடைய இது டிமாண்ட் என்ன அப்படின்னா, அந்த கைதிகள், இஸ்ரேலுடைய கைதிகள் அங்கே இருக்கிறாங்க. ஒரு முப்பது முப்பத்தி நான்கு கைதிகள் அங்கே இருப்பதாக சொல்லப்படுது எங்கே காசாவில். அதை வந்து இந்த ஹமாஸ் அமைப்பு பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாலஸ்தீன சிறைகளில் உள்ள எங்கள் கைதிகள் இருக்கிறாங்க, பத்தாயிரம் பேத்துக்கு மேலே பாலஸ்தீனர்களை அவன் பிடிச்சி வச்சிருக்கிறான். பெண்கள், குழந்தைகள் எல்லாத்தையும் அவன் பிடிச்சி வச்சிருக்கிறான். அவங்கள விடுதலை பண்ணுங்க, நாங்கள் வந்து இவங்களை விடுதலை செய்கிறோம். ரெண்டாவது, இஸ்ரேலில் காசாவிலிருந்து இஸ்ரேல் படைகள் வந்து உடனே வெளியேறணும், இதை செஞ்சீங்கன்னா நாங்கள் வந்து இந்த கைதிகளை விடுவிக்கிறோங்கிறான். இவன் என்ன சொல்கிறான், நாங்கள் அப்படி செய்ய முடியாது, நாங்கள் வந்து உங்கள் ப அதாவது இங்கேருந்து வெளியேற மாட்டோம், காசாவிலேருந்து வெளியேற மாட்டோம், தொடர்ந்து நாங்கள் குண்டு போட்டுட்டே தான் இருப்போம். இந்த ஹமாஸ் அமைப்பு பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த கைதிகளை வந்து நாங்கள் சண்டை போட்டு அவங்கள மீட்போம்னு சொல்கிறான். அறுநூறு நாட்களாக சண்டை போடுறான், மீட்க முடியல. அந்த கைதிகள் எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல. காசாவை சல்லடை போட்டான், சின்ன பகுதி தான். என்ன செய்யறான், ஒரு ஒரு தெருவுக்கு வரானா அந்த தெருவில் உள்ள மக்கள்லாம் காலி பண்ணிட்டு அந்த தெருவவே வந்து சு ஃபுல்லாக சர்ச் பண்ணுவான். லேண்டு நிலத்துக்குள்ள ஏதாவது சுரங்கம் இருக்கா அப்படிங்கிறத கருவிகளை வச்சு செக் பண்ணுவான். வீடுகளை ஃபுல்லாக செக் பண்ணுவான். ஒரு கட்டத்தில் ஏதாவது சந்தேகமாக தான் குண்டை போட்டு எல்லாத்தையும் அழிச்சிருவான், தரமட்டம் ஆக்கிடுவான். ஆக்கிட்டு அடுத்து என்ன செய்வான்னா வேற தெருவுக்கு போவான். வேற தெருவுக்கு போய் அங்கே உள்ள மக்களை இங்கே போங்க அப்படிம்பான். இங்கே போனதுக்கப்புறம் அந்த ஏரியாவை அழிப்பான். இப்படியே காசாவை ஃபுல்லாக அழிச்சிட்டான். இப்போ கைதிகள் எங்கே இருக்காங்கன்னு அவனுக்கு தெரியல, கைதிகள் எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல. அவன் ஹமாஸ் என்ன சொல்கிறாங்க, நீ வந்து சமாதான உடன்படிக்கை மேற்கொண்டுன்னு நீங்கள் வந்து உடனே பார்டரை விட்டு விலகி போங்க, விலகி போனால் எல்லாத்தையும் நாங்கள் விடுதலை பண்ணுறோங்கிறாங்க. இவன் என்ன சொல்கிறான், நாங்கள் சண்டை போட்டு தான் அவங்கள பிடிப்போம்னு சொல்லி அறுநூறு நாட்களாக சண்டை போடுறோன்னு சொல்லிட்டு அப்பாவி மக்களை கொன்று குவிச்சிட்டு இருக்கான்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விக்கு பொறுமையாக பதில் சொன்னேன். இதே மாதிரி இன்னொரு நாட்டு நடப்போட சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி ஆண்டோ.